இன்றைய மன்னா 1 பேதுரு 5வது அதிகாரம் 7வது வசனம். 1 பேதுரு 5வது அதிகாரம் 7வது வசனம். கர்த்தர் இந்த மே மாதத்துக்கு இந்த வசனத்தை வாக்குத்தத்தமாக கொடுத்து நம்மளை வழி நடத்த விரும்புகிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடினால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இந்த வார்த்தை சொல்லுகிறது, அவர் நம்மளை விசாரிக்கிற தேவன். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், நீ ஏன் கலங்குகிறாய், நீ ஏன் அழுகிறாய், இப்படி அநேக விதங்களில் அன்போடு நம்மளை விசாரிக்கிற ஒரு நல்ல பரம தகப்பன், நல்ல உற்ற தோழனாக நமக்கு அவர் இருக்கிறார். அவர் நம்மளை விசாரிக்கிறவரானபடினால் நம்ம கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடும்படியாக பேதுரு நமக்கு ஒரு ஆலோசனையை சொல்கிறார். அநேக நேரங்களில் நம்முடைய கவலை நமக்கு ஒரு பெரிய பாரமாகி விடுகிறது. வேதம் சொல்கிறது, கவலை ஒரு முள்ளை போன்றது. எப்படி முள் வளர்ந்து மற்ற செடி எதையும் வளர விடாமல் நெருக்கி போடுகிறதோ, அதே போல இந்த கவலை நம்மளை நெருக்கி போடுகிறதா இருக்கிறது. வேற எதை குறித்தும் நாம் யோசிக்க விடாதபடி, வேற எதுவும் செய்ய விடாதபடி இந்த கவலை நம்மளை நெருக்கி போடுகிறது. ஆகவே தான் இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை நமக்கு ஒரு ஆலோசனையாக சொல்கிறது, அவர் மேல் வைத்து விடுங்கள், உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்துடுங்கள். ஏனென்றால் உங்களை அன்போடு விசாரிக்கிற தேவன். இந்த மாதம் முழுவதும் அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருப்பார். அது மாத்திரம் அல்ல, உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் ஒவ்வொரு நாளும் அவர் மேல் வைத்திடுங்கள். இந்த மாதம் மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் அவர் நம்மளை விசாரிக்கிற தேவன். அதனால் ஒவ்வொரு நாளும் உங்கள் மனசுல என்ன கவலை வருதோ அதை இயேசுவிடத்தில் வைத்து விடுங்கள். அவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, நீர் எங்களை பார்த்து நான் உங்களை விசாரிக்கிற தேவன் என்று சொல்லியிருக்கிறக்காக நன்றி. எந்த ஒரு மனுஷனும் எந்த ஒரு மனுஷன் எல்லா நேரங்களிலும் எங்களை விசாரிக்க முடியாது. எங்களுக்கு மிகவும் அன்பானவர்கள் கூட சில நேரம் எங்களை விசாரிப்பதில்லை. ஆனால் நீங்களோ எப்பொழுது எங்களை விசாரிக்கிற தேவன். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்று விசாரிக்கிற தேவன். அப்பா, இப்பொழுது கூட கர்த்தாவே, இந்த வார்த்தையை கொண்டு ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்துவீராக. யாரெல்லாம் கவலையோடு பாரத்தோடு இருக்கிறாங்களோ அந்த கவலையிலெல்லாம் உங்க மேல் வைத்துவிட கிருபை தாங்க. எந்த ஒரு கவலையும் உங்களை நெருக்கி போடாதபடி, அழுத்தி விடாதபடி கர்த்தர் காத்துக்கொள்ளுங்க. பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.